Hi viewers, welcome to our channel. This is NITHIN PROPERTIES. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த side Tiruvallur Thiruppachur. Square feet just 1999 மட்டும்தாங்க. நமது தணிகை estate and construction private limited போட்டிருக்க இந்த side Tiruvallur Thiruppachur. EB water facility, தார் ரோடு, கேட்டட் கம்யூனிட்டின்னு ஒரு நல்ல தரமான இடம் தாங்க நம்ம சைட். நம்ம சைட்ல இருந்து ஒரு 5 மினிட்ஸ்லேயே திருவள்ளூர் bus stand and railway station reach பண்ணிடலாம். வீரராகவேந்தர் கோயில், கலெக்டர் ஆஃபீஸ், இது எல்லாமே நம்ம சைட்ல இருந்து ஒரு 5 மினிட்ஸ்லேயே ரீச் பண்ணிடலாம். குடியிருப்புகளுக்கு மத்தியில் தாங்க நம்ம மனை பிரிவே உள்ளது. அது மட்டும் இல்லாம இங்கிருந்து ஒரு 5 மினிட்ஸ்லயே மார்க்கெட், ஸ்கூல்ஸ், மால், ஏடிஎம் அப்படின்னு எல்லா வசதிகளும் இருந்த ஒரு நல்ல தரமான இடம் தாங்க இது. டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவ் பிளாட்ஸ். நம்ம ஆஃபீஸ் ஒரு 36 வருஷம் இருக்கிறதால லீகல் எல்லாமே நமக்கு பக்காவா இருக்குங்க. ஸோ இவ்வளோ கம்மி ரேட்ல இந்த மாதிரி ஒரு இடம் கிடைக்கிறது ரொம்ப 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 கஷ்டம். ஸோ இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணி உடனே சைட்டை பாருங்க, பிளாட்டை புக் பண்ணுங்க, வீடு கட்டுங்க, குடியேறுங்க.